ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த யோக பயணத்தில் சித்தி அடையணுங்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறாங்க. முயற்சி எடுத்தால் எல்லாருமே வெற்றி அடையிறதில்ல. அது ஏதோ ஒரு சூழலில் வந்து அது தோல்வியத்தை தழுவுது. அதுக்கு வந்து சிவவாக்கியர் என்ன சொல்கிறாருன்னா, சித்தர் சிவவாக்கிய சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியே அப்படின்னு சொல்கிறார். அப்போது இந்த மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ளே மூலாதாரம்னு ஒரு இடம். அந்த மூலாதாரத்தில் வந்து அக்னி கனல், மூலக்கனல்னு சொல்கிறாங்க அதை, மூலக்கனல். அந்த அக்னி கனல் கனலை வந்து ஜோதியாக அந்த அக்னி கனலை வந்து சுழுமுனை நாடி, நடுநாடி அப்படின்லாம் சொல்கிறோம். அந்த சுழுமுனை நாடியில் கொண்டு இந்த மூலக்கனலை கொண்டுட்டு போய் சுழுமுனை நாடியில் சேர்க்கணும். அப்போ அதை சேர்க்கணுன்னா என்ன பண்ணணும்? பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி. அந்த பிராணாயாமம் மூலிமா மூச்சு காற்று, அது மூலிமா தான் அதை கொண்டு போகணும். அப்போ அப்படி கொண்டு போய் இவங்க முயற்சி வெகு காலமாக அதுக்கெல்லாம் முயற்சி எடுத்து அந்த பிராணாயாமம் மூலிமா வந்து அவங்க செஞ்சு முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து அந்த உள்ளொளியை பார்க்க முடியல. அந்த மூலக்கணலில் இருக்கிற உள் ஒளியை பார்க்க முடியல. அதுதான் அவர் சொல்கிறாரு. அதாவது உள்ளே இது ஓடி ஓடி உட்கலந்த ஜோதி, அந்த உள் உள்ளே இருக்கிற அந்த ஜோதி, உள்ளே கலந்துருக்கிற அந்த ஜோதியை யாரும் பார்க்க முடியல அப்படிங்கிறது வந்து கடைசியாக வந்து அவங்க தோற்று போயிடுறாங்க. எவ்வளோ காலம் முயற்சி எடுத்து கடைசியில தோற்று போய் மன வருத்தத்துக்கும் மன கஷ்டத்துக்கும் தான் அவங்க ஆளாகிறாங்களே தவிர அதில் வெற்றி அடைய முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிடுற சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, எல்லாருக்குமே வந்து இது சித்திக்காது, எல்லாத்துக்குமே வந்து இந்த யோக பயணத்தில் வெற்றி அடையிறதில்ல. அது வெற்றி அடையிறதுக்கு வந்து வைராக்கியமும் ஒழுக்கமும் வைராக்கியமும் அதுக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறாரு. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவினை கருத்தினால் நிறுத்திய கபாலம் ஏற்ற வள்ளியரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சேர்ந்தடும் அருதரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உம்மையே அப்படிங்கிறார். அப்போது இந்த உருதரித்த நாடி, உருதரித்த நாடினா எதுன்னா நடுநாடி, சுழுமுனை நாடி. மூலாதாரத்திலிருந்து தலை உச்சி வரைக்கும் போகிறது தான் நடுநாடி, அதுதான் சுழுமுனை நாடி. அப்போ இந்த மூலாதாரத்தில் இருக்கிற இந்த அக்கினி கலரை, அக்கினி கனலை இந்த உள்ளே இருக்கிற ஜோதியை அந்த நடுநாடிக்கு, அதாவது உச்சிக்கு கொண்டுட்டு போகணும். உச்சியில் வந்து சிவம் இருக்குது, மூலாதாரத்தில் சக்தி இருக்குது. இந்த சக்தியை கொண்டு சிவத்தோடு சேர்க்கணும். சிவத்தோட சேர்க்குற வேலை தான் இந்த யோகம். தனித்தனியாக இருக்கிறத கொண்டு போய் அது கூட சேர்க்கணும். அது கூட சேர்க்கும்போது என்னென்னா சிவ சிவசக்தி ஐக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அந்த சிவசக்தி ஐக்கியம் மேலே ஆச்சுன்னா இந்த உள்ளே இருக்கிற ஜோதி இங்கே கீழே வந்து ஜீவ ஜோதியாக இருக்கிறது ஆத்ம ஜோதியாக மாறும். ஆத்ம ஜோதியாக மாறும். அந்த சிவனும் சக் சக் சிவனும் சக்தியை ஒன்றா சேரும், ஐக்கியமாகிற போது ஆத்ம ஜோதியை அந்த ஜோதியை வந்து பார்க்கணும். அதுக்கு தான் இவர் சொல்கிறாரு, அது சத்தியமான உண்மை, நீ அந்த மாதிரி பண்ணினீன்னா, அப்படி பண்ணினீன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், முதுமையாக இருக்கிற உன்னோட தோற்றம் இளமை தோற்றமாக மாறும். செம்பொண்ணு மாதிரி உன்னோட மேனி வந்து மினுமினுக்கும். இது சத்தியமான உண்மை, அந்த சிவன் மேலே சத்தியம் பண்ணி நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார் சிவவாக்கியர். இதை வந்து அப்படி செஞ்சா அப்படின்னா, அப்போ இதை வந்து அப்படி அவ்வளோ சீக்கிரம் வந்து செய்ய முடியுமா அப்படின்னா முடியாதுங்கிறதுனால தான் எல்லாம் தோற்று போகிறாங்க. அப்போ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பிராணாயாமம்னு ஒன்று இருக்குது. இந்த பிராணாயாமம் மூலியமாக தான் இந்த மூச்சு காற்றை அந்த நடு நாடி வழியாக, சுழுமுனை நாடி வழியாக சுழுமுனைக்கு கொண்டுட்டு போகணும் மூலாதாரத்திலிருந்து. இந்த அட்டமா சித்துக்கள்லேருந்து சொல்கிறோம் இல்லையா, அந்த அட்டமா சித்துக்களில் இது ஒரு சித்து, இந்த பிராணாயாமம். அப்போ இந்த பிராணாயாமம் எப்படின்னா, இந்த மூச்சு காற்றை உள்ளே இழுத்து, பூரகம்னு சொல்லுவாங்க, உள்ளே இழுக்கிறத பூரகம்பாங்க. உள்ளே இழுத்த மூச்சை உள்ளே வச்சு, அதான் உள்ளே ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து அதை வச்சு வைக்கிறதுக்கு சமப்படுத்துறது, வைக்கிறது இல்லை சமப்படுத்துறது, அதுக்கு வந்து கும்பகம்னு சொல்லுவாங்க. அதை முடித்து அப்படியே அதை மூச்சை வெளியே விடுவோம். வெளியே விடுறதுக்கு ரேஷகம்பாங்க. அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது, இந்த பிராணாயாமத்தில் வெற்றி அடையும் போது உங்களுக்கு அந்த சிவசக்தி நடுநாடி நடுநாடி மூலியமாக அந்த உச்சிக்கு, தலை உச்சியில் போய் அது இந்த சக்தி போய் அந்த சிவத்தோட சேரும்போது சிவ ஐக்கியம் நடக்குது. அந்த சிவ ஐக்கியத்தில் தான் அந்த உள்ளொளி தெரியும், அந்த உள்ளொளியினுடைய அருமை தெரியும், அந்த உள்ளொளியினுடைய செயல்பாடு தெரியும். அப்போ அந்த பரமாத்மாவுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சிவவாக்கியர் சொல்கிறார் சாமி. எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.